ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாளுக்கு நாள் வந்து மனசு வந்து ரொம்ப வேதனையாகவும் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. நான் போடுற இந்த ஒரு வீடியோவினால் யாரும் திருந்த போகிறதில்ல, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் ஏதோ என்னோடய வீடியோ பார்த்துட்டு இந்த நாய்ங்களை, அதாவது இந்த நாய்க்குட்டிங்களை வெறுக்கிறவங்க யாராவது ஒருத்தர் அட்லீஸ்ட் அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாட்டியும், கஷ்டப்படுத்தாமல் உணவு வைக்காமல், உணவு வைக்காட்டி கூட பரவாயில்ல, கஷ்டப்படுத்தாமல் இருந்தாங்கன்னா கூட போதும் அப்படிங்கிற ஒரு நப்பாசைன்னு கூட சொல்லலாம். அது அப்படி ஒரு வேதனையில் தாங்க இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். ஏன்னா எங்கே பார்த்தாலும் டாகுங்களை அடிக்கிறது, காலை உடைக்கிறது, கையை உடைக்கிறது, சுடு தண்ணியை மேலே ஊற்றுறது. பாவங்க, அது ஒரு வாயில்லாத ஜீவன். பசிச்சா கூட எனக்கு பசிக்குதுன்னு போய் யாருக்கிட்டையும் கேட்கவே முடியாது. யாராவது போட்டாங்கன்னா அது தேடி போய் பொறுக்கி சாப்பிடுது. யாரையாவது ஏதாவது தொந்தரவு பண்ணுதா? இல்லை எனக்கு 3 வேளை சாப்பாடு கொடுங்கன்னு கேட்குதா? இல்லை எனக்கு விதவிதமாக சாப்பாடு கொடுங்க, நான் அது சாப்பிட்ணும் இது சாப்பிட்ணும் யார்கிட்டையாவது கேட்குதா? என்னங்க கேட்குது அது நம்மக்கிட்ட? போட்டால் சாப்பிடுது, இல்லைன்னா ஓடி போயிடுது. அப்படி இருந்தால் அதை போட்டு அடிக்கிறது, சித்திரவதை பண்ணுறது, கொஞ்சம் நஞ்ச சித்திரவதையாக பண்ணுறாங்க. ஒவ்வொரு வீடியோவும் இந்த சமூக வலைதளத்தில் வரும்போது பார்க்குறப்போ நம்ம வந்து அனிமலை லவ் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற நமக்கு அவ்வளோ மனவேதனையாக இருக்குது. நம்ம வீட்டில் வந்து ஒருத்தரை அடித்து கஷ்டப்படுத்தி துன்புறுத்தினா நம்ம எவ்வளோ வேதனைப்படுவோம், அந்த வேதனையாக இருக்குது. சம்டைம் அழுக கூட வருது. என்ன பண்ணுறது, திருந்தாத ஜென்மங்கள் இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி தான் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் என்றைக்கு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு தெரியலை. ஆனால் சட்டத்தில் இடம் இருக்குது, அதை யாரும் பயன்படுத்துறதில்ல. ஏன்னா அவங்க ஃபேமிலி. இப்போ நானே இருக்கேன்னா பார்த்தா நான் செஞ்சுருவேன், அது வேறு விஷயம். நான் வந்து பார்த்தேன்னா ஒரு அடிபட்டாவோ அது என்னால் என்ன பண்ண முடியுமோ அவங்களுக்கு அந்த இடத்துல என்ன ஆக்ஷன் எடுக்க முடியுமோ எடுப்பேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் எல்லோரும் அது மாதிரி முன் வர்றதில்ல. இப்படி தான் பெரம்பலூர் மாவட்டம், திருச்சி பக்கத்தில் பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு 50 நாயை வந்து ஒரு நுகர்வோர் வழிகாட்டி தான் காட்டில் வந்து பில்லெல்லாம் மேயுது, விவசாயத்தை திங்கிது அப்படின்னு சொல்லிட்டு குருணை மருந்து வச்சு கோழியில் விஷம் வச்சு கொன்றுருக்குறான். 48 டாக்கை கொன்னுட்டான், 4 மயிலை கொன்று இருக்கிறான். அதே மாதிரி அப்படி தான் பழனி மலைக்கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா படியிலேருந்து மலைக்கோயில் ஏறுற வரைக்கும் நான் வார வாரம் செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போயிட்டுருக்கேன் ஒரு வருஷமாக. அங்கே 50 40 50 டாக் இருந்துச்சு. அந்த டாக்கெல்லாம் பிடிச்சிட்டு போய் என்ன பண்ணாங்கன்னு தெரியலை.
இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொன்றும் நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம நண்பர், நம்ம அனிமல் குரூப்பில் ஒரு நண்பர் இருக்கார் பாலாஜின்னு. அவர் அப்படி தான் ரெகுலராக டாக்குக்கு சாப்பாடு வச்சுட்டு இருந்திருக்காரு. அதில் 4 டாக்கை வந்து குருணை மருந்து வச்சு விவசாயிங்க கொன்னுட்டாங்கன்றாரு. எல்லா இடத்துலையும் இப்படி சாவு நடந்துக்கிட்டே இருக்குது. சட்டத்தில் இடம் இருக்குது, ஆனால் அந்த சட்டத்தை வந்து இன்னும் வலுவாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு 4-5 பேர் சேர்ந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கலான் இருக்கோம். கண்டிப்பாக அவங்களுக்கான நியாயத்தை நாங்கள் வாங்கி கொடுப்போம். கண்டிப்பாக போராடி அதுக்கு இவங்களுக்கான நியாயத்தை நாங்கள் கண்டிப்பாக வாங்கி கொடுப்போம். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும். நேற்று அப்படி தான் ஈரோட்டில் வந்து டீச்சர்ஸ் காலனியில் வந்து அப்படி தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு 6 டாக்குக்கு ஒரு அம்மா ஃபீட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதில் 4 டாக்கை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அது என்னானே விட தெரியல. அதுக்கப்புறம் இருந்த 2 டாகையும் விஷம் வச்சு மீனில் விஷம் வச்சு கொன்றுருக்கானுங்க. கண்டிப்பாக வந்து இவனுங்க வந்து நாய்க்குட்டியெல்லாம் கொன்று பாவத்தை சம்பாதிக்கிறானுங்க. கர்மாவை அவன் ஃபேமிலிக்கு சேர்த்துக்கிட்டு இருக்கானுங்க. இதுக்கான தண்டனையை கண்டிப்பாக அந்த காலபைரவர் கொடுப்பார். இவனுங்கெல்லாம் கோயிலுக்கு போகிறதுக்கே தகுதி இல்லாத, வாயில் என்னென்னமோ வருது, வேண்டான் இருக்கேன்.